அதாவது தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இந்த FAN BOY சம்பவங்கள் அப்படின்னு சொல்கிற படங்கள்லாம் தொடர்ந்து உருவாகிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து பார்த்தீங்கன்னா பேட்டை அப்படிங்கிற ஒரு FAN BOY சம்பவத்தை பண்ணார். அந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாச்சு. அதே மாதிரி நம்ம அட்லி அவர்கள் நம்ம தளபதி விஜயை வைத்து தொடர்ந்து தேரி, மெர்சல், பிகில் அப்படின்னு மூன்று மெகா பிளாக் பஸ்டர்ஸை கொடுத்தாரு. ஃபேன் பாய் சம்பவமாக கொடிகட்டி பறந்தார். அதுக்கப்புறம் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபேன் பாய் சம்பவமாக கமலை வைத்து விக்ரம் டூங்கிற மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தாரு. ஸோ இப்படி ஃபேன் பாய் சம்பவங்கிறது அதிரி புதிரியாக போயிட்டுருக்கு. சமீபத்தில் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனே பார்த்தீங்கன்னா ஃபேன் பாய் சம்பவமாக அஜித்தை வைத்து குட் பேட் அக்லி இந்த படத்தை வெறித்தனமாக இறக்குனாரு. படம் பிச்சுக்கிட்டு ஓடுச்சு இல்லையா? ஸோ இந்த ஃபேன் பாய் சம்பவம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவோட பழைய படங்களில் நடந்த விஷயங்கள், குறிப்பாக ஏற்கனவே முந்தைய வெற்றி படங்களில் அவரை எப்படியெல்லாம் மாசம் அழைச்சாங்களோ, பஞ்சு டயலாக்கோ இல்லை அந்த படத்தில் வந்த காட்சிகளையோ வசனங்களையோ இதில் ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ தியேட்டரில் கிளாப்ஸ் அள்ளும். ஸோ இப்போது நம்ம ஆர்ஜே பாலாஜியும் ஃபேன் பாய் சம்பவமாக சூர்யா வைத்து கருப்பு படத்தை எடுத்திருக்காரு. ஸோ டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் பட்டை எழுபது டீசரு, ஷார்ட் பை ஷார்ட் நெருப்பு பிளம்புனே சொல்லணும். அப்படி ஒரு மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷனை வந்து பூத்திருக்காரு rj balaji. ஸோ அவரும் ஃபேன் பாய் சம்பவம் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஆங்காங்கே சில துளிகளை தெளித்து வைத்திருந்தார். என்ன அப்படின்னா, என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படிங்கிற டயலாக் வருது பார்த்தீங்களா? நம்ம பாட்ஷா ரஜினியை ஞாபகப்படுத்த மாதிரி. ஆக்சுவலி என் பேர் சரவணன்னு சொல்கிறது சூர்யா, சூர்யாவோட ஒரிஜினல் பேர் சரவணன். எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது டைட்டிலில் சூர்யா அப்படின்னு வருது. ஸோ இது ஒரு மா சம்பவமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கஜினியில் அந்த ஒரு மாலை இளவெயில் நேரம்னு ஒரு சாங் வரும் பார்த்தீங்களா? அந்த சாங்கில் நம்ம சூர்யாவும் அசினும் கோசாப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவருடைய பிஏக்கெல்லாம் வரிசையாக வருவாங்க. அந்த கோசாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே தன் விரல்களால் அவர்களை மிரட்டி போக சொல்லுவார் சூர்யா. அது மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஷார்ட்ஸு. அந்த ஷாட்டை அந்த ஷாட்டை இந்த கருப்பு படத்தின் டீசரில் வைத்துள்ளார் சூர்யா அவர்கள். கோசாப்பழம் சாப்பிட்டுட்டே அப்படியே மிரட்டுற மாதிரியான விரல் அசைவுகளால் மிரட்டுற மாதிரியான ஒரு காட்சி. ஸோ இதனால தான் இது ஒரு மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் படமாக இருந்தாலும் rj balaji ஒரு சூர்யா ரசிகனா ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை ஆங்காங்கே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டீசர்லேயே எப்படின்னா படத்தில் இன்னும் என்னென்ன சம்பவங்களை மாசை காட்டியிருக்காரோ மாசை கூட்டியிருக்காரோ நம்ம rj balaji பொறுத்திருந்து பார்ப்போம்.